ஓம் ஸ்ரீ தாரா நேயர்களுக்கு வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அம்மனுக்கு வந்துட்டு பல பேர் இருக்கு. ஒரு ஒரு ஊர்லயும் வந்துட்டு ஒரு ஒரு பேர் வச்சு கூப்பிடுவாங்க. மீனாட்சி, காமாட்சி, அம்மன்னு சொல்லிட்டு பல பேர் இருக்கு. அந்த மாதிரி ஒரு பேர் தான் வந்துட்டு தாரா. இப்போ நம்மளோட சேனல் பேரும் நம்மளோட ஃபவுண்டேஷன் பேருமே வந்துட்டு ஓம் ஸ்ரீ தாரா தான். ஸோ அப்படி இருக்கும்போது தாரா அம்மனை பத்தி வந்துட்டு நிறைய பேருக்கு வந்துட்டு இங்க தெரியாது இல்லையா? அந்த பத்தின வீடியோ தான் வந்துட்டு இந்த வீடியோ. ஸோ அதுக்காக நம்ம மம்மியும் வந்தாச்சு. Hi mummy.
Hi baby, how are you?
Yeah, I'm good. How are you?
I'm doing good.
So நான் முன்னாடியே சொன்ன மாதிரி அம்மனுக்கு பல பேர் இருக்கு. நிறைய பேர் வச்சுட்டு அம்மனை வந்துட்டு வழிபடுவோம். ஸோ அந்த மாதிரி ஒரு அம்மன் தான் வந்துட்டு தாராமா. ஸோ தாராமா பத்தி இங்க பல பேருக்கு வந்துட்டு தெரியாது. இது ஒரு காமனான ஒரு பேருன்னு நிறைய பேர் நினைச்சிட்டு இருக்காங்க. தாரா அம்மனை பத்தி வந்துட்டு நீங்க எங்களுக்காக இன்னைக்கு சொல்லணும்.
தாரா அம்மா வந்து நம்ம ஹிந்து கல்ச்சரில், நம்ம இந்தியாவில் வேற மாதிரி ப்ரே பண்ணுவாங்க. அதே நம்ம புத்திஸ்ட் கல்ச்சரில் அவுட் சைடு இந்தியாவில் வந்து அவங்கள வேற மாதிரி ப்ரே பண்ணுவாங்க.
ப்ரே பண்ணுவாங்க.
ஸோ நம்ம ஃபஸ்ட்டு நம்ம இந்தியா இருந்து பார்த்துடலாம். ஸோ இந்த தாராம்மா என்னன்னா அம்பாளோட ஒரு ஃபியர்ஸ் ஃபார்ம், அதாவது ரொம்ப உக்ரகமான ஃபார்ம். இந்த தாராமாவையே மூணு விதமாக பார்ப்பாங்க. நீல சரஸ்வதி வழியாக பார்ப்பாங்க. ஒன்று வந்து உக்ரதாரா, தாராவே உக்ரகமாக இருப்பாள்.
உக்ரதாரா நம்ம காளி மாதிரி.
உக்ரதாரா வழியாக பார்ப்பாங்க. நீல சரஸ்வதினா தாந்திரிக் ஃபார்ம் ஆஃப் சரஸ்வதி.
ஓகே,
சரஸ்வதினா என்ன? படிப்பு, நாலேஜ் அப்படின்னு சொல்கிறோம்.
நம்ம சொல்லுவோம்.
இதையே வந்து வாணி, அதாவது ஸ்பீச், வாக்கு சொல்கிறவங்க, இந்த அருள் வாக்கு சொல்கிறவங்க, தாந்திரிகத்தில் வந்து நிறைய மந்திரங்கள் உச்சரிக்கணும் அப்படிலாம் இருக்கிறவங்களுக்கு வந்து அந்த நீல சரஸ்வதி.
ம் ஆ ஓகே,
ஸோ உக்ரதாராங்கிறது வந்து நம்ம கோவமான கடவுள். கோவம்ங்கிறத தாண்டி ஒரு கெட்டதை அழிக்கக்கூடியதான கடவுளை பார்க்கலாம்.
அழிக்கக்கூடிய தாரா
இந்த தாராமா தேவி வந்து அம்பாள் பராசக்தியோட இன்னும் உக்ரகமான பவர்ஃபுல்லான ஃபார்ம். என்ன ஸ்டோரி அப்படின்னா, சிவன் வந்து இந்த பாய்சன் எடுக்கும்போது அவ தாரா ஃபார்மா கொண்டு தான் அந்த பாய்சனை எடுத்துட்டு க்யூர் பண்ணுவா.
எடுத்திருக்காங்க.
ஸோ சிவனுக்கே ஒரு வழிகாட்டியா இருந்த அவ்வளோ பவர்ஃபுல்லான தாராமா.
தாராமா.
இது வந்து தாரா பீட்டுன்னு ஒரு இடம் இருக்கு. அங்க வந்து தாரா தேவியை வந்து இங்க இருக்கிற காளி, இந்த பிரத்யங்கிரா தேவி, இவங்கெல்லாம் வந்து அங்காளம்மன், இவங்கெல்லாம் மசானத்துல வாழ்ற தெய்வங்கள் இல்லையா?
ம்
அந்த மாதிரி நார்த் இந்தியால தாரா பீட்டுங்கிற இடம் வந்து மசானத்துல இருக்கும்.
ஓகே
அங்க வந்து எப்படி வரும்னா, டெட் பாடிஸா எடுத்துட்டு வந்துட்டே இருப்பாங்க.
ஓகே.
அகோரிகள் அங்க வந்து தாந்திரிகம் பிராக்டிஸ் பண்ணுவாங்க.
இந்த மாந்திரிகத்தில் பெருசாக இருக்கிறவங்க, பிளாக் மேஜிக்கில் அஃபெக்ட் ஆனவங்க, அவ்வளோ ஒரு பவரு, அவ்வளோ ஒரு எனர்ஜிஸ் அவ கொடுப்பா. ஸோ இப்போ நம்மளே ஒரு கோவப்படும் போது நம்ம மூஞ்சிலாம் மாறும், நம்ம கண்ணெல்லாம் பெருசாகும், குரல் பெருசாகும்.
ம்.
அப்போ நம்மளே வந்து ஃபியர்ஸ்ஃபுல்லாக தான் இருப்போம்.
ஆமா.
இப்போது அவ்வளோ பெரிய ஒரு சக்தி வாய்ந்த கடவுள் வந்து அவ்வளோ ஒரு கெட்ட நெகட்டிவிட்டியை எடுக்கிறான்னா அப்போ அவளும் எவ்வளோ ஃபியர்ஸ்ஃபுல்லாக இருப்பான். அவளை பார்த்து பயப்பட வேண்டிய தேவையில்லை. அவளோட ஃபார்மே எப்படி இருக்குன்னா, கையில் வந்து ஒரு ப்ளூ லோட்டஸ் வச்சிருப்பா.
ஓகே.
நம்ம ப்ரே பண்ணுற தாரா கையில் ஒரு ப்ளூ லோட்டஸ் வச்சிருப்பா. சில டைமில் அவள் வந்து ஒரு டெட் பாடி மேலே தான் உட்காந்துட்டே இருப்பாள், ஒரு தாந்திரிக ஃபார்மை கொடுக்கறதுக்கு.
ஓகே.
அப்புறம் நம்ம தப்பாக பேசினாலோ, தப்பாக சொன்னாலோ, தப்பான வார்த்தைகளை யூஸ் பண்ணி இன்னொருத்தங்களை ஹர்ட் பண்ணாலோ அதான் அவளுக்கு பிடிக்காது. இப்போ அந்த பிக்சர்லேயே எப்படி இருக்கும்னா, அவள் வந்து ஒரு அசுரனோட நாக்கை வெட்டுற மாதிரி தான் இருக்கும்.
நாக்க வெட்டுற மாதிரி. ஓகே.
ஒரு கையில சிசர் வச்சிருப்பா, கத்திரிக்கோல் வச்சிருப்பா. அந்த கத்திரிக்கோல் எதுக்குன்னா, நமக்கு இருக்கிற கெட்ட எண்ணங்கள், நமக்கிட்ட இருக்கிற கெட்ட சக்திகளை கட் பண்றதுக்கு அது அந்த மாதிரி இருக்கும். அந்த ப்ளூ லோட்டஸ் எதுக்கு கையில வச்சிருக்காருன்னா, ப்ளூ லோட்டஸ்னாலே வந்து ஒரு தாந்திரிக ஃபார்ம், மாந்திரிக ஃபார்ம், அது அவ குறிப்பிடுவாள்.
ஓகே.
ஸோ இப்படி ஒரு இது எத்தனை ஃபார்ம்ஸ் ஆஃப் அவ பார்த்துருக்கா பாருங்க. நெகட்டிவிட்டி எடுப்பா, நம்மளுக்கு தாந்திரிக வழியில சொல்லி தருவா. ப்ளஸ் இந்த பிளாக் மேஜிக் இல்லை இந்த பேய் பிசாசு அதெல்லாம் எடுக்கிறவங்க அங்கே வந்து நிறைய தாந்திரிக இந்த அகோரிகளோட power இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கும் அங்கே அந்த தாராபீட் கோயிலில் யூஸ் பண்ணுவாங்க.
யூஸ் பண்ணுவாங்க.
அங்கே இப்போ ப்ரேயர்ஸ் யூஸ் பண்ணுவாங்க. எப்படி இருக்குன்னா, அங்கே டெட் பாடிஸ் வந்து அசால்ட்டாக வந்துட்டே இருக்கும். அப்படி ஒரு தாராபீட் கோயிலுன்னு சொல்லுவாங்க.
வந்துட்டே இருக்கும்.
She is very powerful, ரொம்ப உக்ரமான கடவுள், உக்ரதாரா. இதை தாண்டி நம்ம பார்க்க போகிறது வந்து நார்மல் சாஃப்ட் தாரா.
சாஃப்ட் தானா?
இது எப்படின்னா, இதே மாதிரி தான் சிவன் ஃபீல் பண்ணும்போது அவர் கண்ணுல இருந்து ரெண்டு துளி கண்ணீர் வந்து கீழே விழுந்து அது ஒரு லோட்டஸாக விரியும்.
ஓகே.
21 இதழ்கள் கொண்ட லோட்டஸாக வரும்போது 21 தாரா அதில் வருவாங்க.
ஓகே.
21 தாராக்கும் 21 ஃபார்ம்ஸ், அதாவது ஒரு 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 ஃபார்முக்கும் ஒரு ஒரு ஸ்பெஷாலிட்டி இருக்கும்.
ஸ்பெஷாலிட்டி மாதிரி.
ஸோ இப்போ நம்ம மெயினாக நம்ம வந்து கான்சன்ட்ரேட் பண்ண போகிறது வந்து green Tara, yellow Tara, red Tara.
Red
இதுதான் வந்து safest for all of us.
Okay.
So green Tara பற்றி என்னென்னா, கிரீன் தாராங்கிறது வந்து நம்ம மைண்டுக்குள்ள செல்ஃப் கான்ஃபிடன்ஸ் இல்லை, செல்ஃப் சென்டர்ட்னஸ், செல்ஃபிஷ்னஸ், இந்த மாதிரி ஒரு சில விஷயங்கள், நெகட்டிவ் தாட்ஸ் நம்ம மைண்டுக்குள்ளே இருக்கிறது, அதை பியூரிஃபை பண்ணுறது.
பண்றதுக்கு.
ஸோ அந்த தாராவை நம்ம நினச்சிட்டோம், அந்த தாராவை ப்ரே பண்ணணும்னா அவள் நினச்ச மாத்திரத்தில் வருவாள். அவ்வளோ ஒரு பவர்ஃபுல்லான காடஸ்ஸு. அதோட மந்திரம் வந்து ஓம் தாரே தூ தாரே தூரே ஸ்வாஹா. இந்த மாதிரி ஒரு சாண்டிங் நம்ம பண்ணிகிட்டே இருந்தோம், நெகட்டிவிட்டி எல்லாம் கிளியர் ஆகிடும்.
கிளியர் ஆயிடும்.
இன்னர் சைல்டு, நமக்குள்ள ஒரு குழந்தை இருக்குன்னு சொல்லுவாங்க. நமக்குள்ள இன்னர் செல்ஃப் கான்ஃபிடன்ஸ், இன்னர் செல்ஃப்னு சொல்றது. இந்த மாதிரி நமக்குள்ளேயே இப்போ கடவுள் நமக்குள்ள இருக்கிறாருங்கிற விஷயத்தை உணர்த்தக்கூடியதான ஒரு அம்மா தான் அவ.
Green Tara.
Green Tara. Green Tara வந்து அவ்வளோ ஒரு பவர்ஃபுல்லான தாரா. இந்த மந்திரத்தை யாரெல்லாம் ஜபம் பண்றாங்களோ, நினைச்ச மாதிரி பெருசா நம்ம பெரிய ஜபம்லாம் இல்லை, மனசார இந்த இந்த chant பண்ணிட்டே இருக்கும்போது அவ நம்மளுக்கு வந்து வழிகாட்டியா வருவா.
Very good.
நம்மளுக்கு என்ன தேவைகளோ, நம்ம இந்த உலகத்துல வந்திருக்கிறதுக்கான ரீசன், எல்லாருக்கும் ஒரு ஒரு பர்பஸ் இருக்கும் இல்லையா, அது எல்லாமே அவ காட்டுவா. அது அவ்வளோ பவர்ஃபுல்லானது கிரீன் தாரா. கிரீன் தாரா வந்து வீட்டில் வச்சு சும்மா அந்த நீங்கள் யாராவது ப்ராக்டிஷனர்கிட்ட ப்ரேயர் பண்ணி அதை வச்சுக்கிட்டாலே அது அவ்வளோ பவர்ஃபுல்லாக இருக்கும் கிரீன் தாரா.
ஓகே.
ஸோ எல்லாருமே கிரீன் தாரா ஃபாலோ பண்ணலாம். green tara வந்து ஒரு ப்ரொடெக்ஷனுக்கு இருப்பா, நெகட்டிவ் எனர்ஜிஸ் எடுப்பா. இதுலேயே இன்னொரு ஃபார்ம் நம்ம பார்க்கறது வந்து எல்லோ தாரா.
Yellow Tara.
Yellow தாரானா என்ன, ஜென்ரலாகவே எல்லாருக்கும் பணம் வரணும். அவ மகாலட்சுமி வடிவம்.
Okay.
So நிறைய பணம் வரும், நிறைய என்ஜாய் பண்ணலாம். அந்த அவளோட wealth, ஃபார்ச்சூன், ஒரு குட் லக் கொடுக்கறது, நிறைய பணம் கொட்டும்.
Wealth அந்த இதெல்லாம்
பண தேவை இருக்கவங்களுக்கு அவங்கள ப்ரே பண்ணலாம். இந்த ரெட் தாராங்கிறது more or less like Kali, more or less.
Kali மாதிரி. Okay.
ரொம்ப உக்ரமாக இருப்பா. கொஞ்சம் தப்பு பண்ணால் ஒத்துக்க மாட்டா, நேர்மையாக இருக்கிறவங்கள அந்த மாதிரி.
நம்ம வாராகி மாதிரி
ஸோ ரொம்ப ஒரு பவர்ஃபுல்லான goddess. இந்த மூணு தாராமே சேஃப்.
சேஃப் தான்.
இந்த மூணு தாரா
எல்லா 21 தாராஸ் விட இவங்க 3 பேரும் சேஃப்னு சொல்றீங்க.
சேஃப் தான். இது மூணு பேர் யார் வேணால் இது எஸ்பெஷலி கிரீன் தாராலாம் ரொம்ப ஃப்ரெண்ட்லி, ரொம்ப லவ்விங் காட்.
ஓகே
அவங்கள நீங்கள் இந்த மாதிரி அந்த மந்திரத்தை சொல்லியே இது பண்ணலாம். இன்னும் டீட்டெயில்டாக நம்ம வந்து எல்லோ தாரா, ரெட் தாரா பற்றி பேசலாம். இன்னைக்கு green Tara.
okay, thank you so much mummy. ஏன்னா தாரா அப்படின்னு சொல்லி ஒரு கடவுள் இருக்காங்க அப்படின்றதே வந்துட்டு பல பேருக்கு தெரியாது. அம்மன் வடிவில பல அம்மன் வந்துட்டு இந்த உலகத்துல இருக்காங்க அப்படின்றது தெரியும். ஆனா ஒரு ஒரு ஊர்ல வந்துட்டு ஒரு ஒரு பேர் வச்சு கும்பிடுவாங்க. இன்னைக்கு நம்ம தாராவை பத்தி பேசினது நிறைய பேருக்கு வந்துட்டு யூஸ்ஃபுல்லா இருக்கும், நிறைய பேர் வந்துட்டு தெரிஞ்சிருப்பாங்க அப்படின்னு சொல்லி நினைக்கிறோம். இன்னொரு வீடியோல yellow Tara and red Tara பத்தி ரொம்ப டீட்டெயிலா பார்க்கலாம். இன்னும் இந்த மாதிரி நிறைய வீடியோஸ் நீங்க பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா மறக்காம ஓம் ஸ்ரீ தாரா யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.